பார்லிமெண்ட்டில் நம்ம ராகுல் காந்தி அருமையான ஸ்பீச் ஒன்று பண்ணியிருக்காப்புல. அதாவது துரோணாச்சாரியார் ஏகலைவனுடன் கட்டை விரலை வெட்டியது போல் நீங்கள் இந்திய இளைஞர்கள் கட்டை விரலை வெட்டுகிறீர்கள். அதாவது அதானிக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறீங்க, எல்லாமே அவருக்கே தான் பண்ணப்படுது. ஆனால் ஏழை விவசாயிகள், ஏழை வியாபாரிகள் அவர்களுடைய விரல்களை வெட்டுகிறீர்கள். எப்படி துரோணாச்சாரியார் எப்படி வெட்டினாரோ அது மாதிரி வெட்டுறீங்க. ஏழை மாணவர்கள் படிக்கிற மிலிட்டரியில் சேரணுன்னு வந்தாக்க அக்னிவீர் திட்டத்தின் மூலமாக அவர்களுடைய கடமை நாசமாக்குறீங்க. ஏழை வியாபாரிகள் யாருமே நிம்மதியாக இல்லை. இப்படி ஒவ்வொருத்தங்களுடைய விரல்களையாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டே வரீங்க அப்படின்ட்டு ராகுல் காந்தி பேசுகிறாப்புல. யார் இந்த துரோணாச்சாரியார்? துரோணர் காலத்திலேயே அடித்தட்டு மக்களுக்கு ஜாதியின் பெயரால், வகுப்பின் பெயரால், மதத்தின் பெயரால், உயர்குலம் கீழ்குலம் என்ற பேதங்களின் பெயரால் கல்வி மறுக்கப்பட்ட காலம் துரோணருடைய காலம். அப்படி கல்வி மறுக்கப்பட்ட காரணத்தினால்தான் வில்வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏகலைவன் துரோணரிடம் சென்று கேட்டபோது, நீ வேடர் குலம், இழிகுலம், கீழ்குலம், கீழ் ஜாதி, உனக்கு நான் வில்வித்தை கற்றுத்தர மாட்டேன் என்று துரோணர் சொல்லிவிட, அப்படியானால் பரவாயில்லை, நான் உங்களைப் போல ஒரு சிலை செஞ்சு வச்சு அதன் முன்னால் நின்று நான் வித்தையை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அவருடைய சிலைக்கு முன்னால் போய் நின்று அரும்பாடுபட்டு வில்வித்தையை கற்றுக்கொண்டு துரோணரிடத்திலேயே வந்து தான் கற்ற வித்தை சரிதானா என்று கேட்டான். இப்போ அந்த கதைக்கு வருவோம். துரோணர் ஆச்சரியத்தால் அகல விழிகளை விரித்து, அப்படியா கற்றுக்கொண்டாயா, எங்கே பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. குறி தவறாமல் உன்னுடைய அம்பு பாய்கிறதா பார்ப்போம் என்று பரீட்சையை வைக்க, அவ்வாறு ஏகலைவன் துரோணர் காட்டிய குறியை அவர் காட்டிய அடையாளத்தின் மேல் சரியாக அம்பு எய்து வீழ்த்த, இது என்னைப் போல சிலை செய்து வைத்து நீ இந்த வித்தையை கற்றுக்கொண்டிருந்தாலும் நீ எனக்கு தர வேண்டிய குரு காணிக்கை தந்தே ஆக வேண்டும் என்று துரோணர் கேட்டார். நீ சிலையாக வச்சு நான் சொல்லி கொடுக்கலன்னாலும் நீ சிலையை வச்சு தானே நீ வணங்கின, அதை கற்றுக்கிட்ட, அப்போ எனக்கு குருதட்சணை நீ கொடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிறார். என்ன காணிக்க வேண்டுமானாலும் கேளுங்கள் தருகிறேன் அப்படிங்கிறா ஏகலைவன். ஒன்றும் பெரிதில்லை, உன்னுடைய கட்டை விரலை எனக்கு காணிக்கையாக கொடு அப்படின்னு துரோணர் கேட்க, அவனும் ஆசிரியர் கேட்கிறார் என்று அதை மறுக்கக்கூடாது என்று கட்டை விரலை வெட்டி காணிக்கையாக தந்து விடுகிறான். கட்டை விரலை எதற்காக கேட்டார் என்று சூட்சுமம் மறுபடியும் அவன் அந்த வில்லை கையில் எடுத்தபோதுதான் அவனுக்கு தெரிந்தது. கட்டை விரல் இல்லாமல் வில்லிலே அம்பை வைத்து குறிபார்க்க முடியாது. அவனால் அந்த வில்லை பயன்படுத்த முடியாது. தன்னிடத்திலே உயிர்குலத்தைச் சேர்ந்த, தன்னிடத்திலே ஒரு தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த ஏகலைவன் வித்தை கற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு அந்த மத வெறியின் காரணமாக, ஜாதி வெறியின் காரணமாக, ஆதிக்க வெறியின் காரணமாக அன்றைக்கே ஏகலைவன் என்ற வேடச்சிறுவனுக்கு அந்த வித்தை மறுக்கப்பட்டது, கல்வி மறுக்கப்பட்டது. இதுதாங்க வந்து இன்றைக்கி வரைக்கும் நமக்கு இந்த குலத்தொழிலை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அச்சாரம் போட்டது இது மாதிரியான கதைகள் தான்.
இது சின்ன வயசுலேயே அவர்களுக்கு ஊட்டப்படுது. அப்போது இந்த ஜாதி வெறி அவர்கள் மனசில் அப்படியே பதிஞ்சு போயிடுது. நாம் உயர்ந்தவர்கள், அதாவது கீழ் ஜாதி மக்கள் வந்து கல்வி கற்கக்கூடாது, கல்வி கற்றால் அது வந்து சனாதன தர்மத்துக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால தான் இவர்கள் வந்து அதை தான் வந்து ராகுல் காந்தி வந்து கோட் பண்ணுறார், மென்ஷன் பண்ணுறாரு. அந்த மாதிரி அன்னைக்கு அந்த காலத்துலேயே நீங்கள் துரோணரை வச்சு ஏகலைவனுடைய கட்டவரலை வந்து கட் பண்ணீங்களே, அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நீட்டு தேர்வுன்னு கொண்டு வரீங்க. இன்னும் என்னென்னலாம் அத்தனையும் வந்து ஏழை மக்கள் மேலே படித்து முன்னுக்கு வந்துடக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சமூகம் மேலேயே இருக்கணும், மற்ற சமூகங்கள்லாம் கீழேயே இருக்கணும், இதுதானே உங்களுடைய சமூக நீதி அப்படின்னு வந்து பார்லிமெண்ட்டே கேட்குறார்.
जब आप अदानी जी को धारावी देते हो तो आप धारावी के जो एंटरप्रेन्योर्स हैं, जो स्मॉल एंड मीडियम बिजनेसेस हैं, उनका आप अंगूठा काटते हो। जब आप हिंदुस्तान के पोर्ट्स, एयरपोर्ट्स, डिफेंस इंडस्ट्री, ये सब जब आप अदानी को देते हो, हिंदुस्तान के सारे के सारे जो फेयर प्ले बिजनेसेस हैं, जो ईमानदारी से काम करते हैं, आप उन सब का अंगूठा काटते हो जब आप अदानी की मदद करते हो। कॉन्स्टिट्यूशन में
எப்படி வஞ்சகமாக துரோணாச்சாரியார் ஏகலைவன்லேருந்து அந்த கட்டை விரலை வாங்கினாரோ, அவன் வந்து வில் வித்தை கற்று பெரிய ஆள் ஆகிடக்கூடாதுன்னு நினச்சாரோ, அதே மாதிரி நீங்கள் அதானியை வச்சு இன்றைக்கி சிறு தொழில் பெரு அத்தனை வியாபாரிகளின் முன்னேற்றத்தை தடுக்கிறீங்க, கல்வி வேலைவாய்ப்பை மறுக்கிறீங்க, அக்னிவீர் திட்டத்தின் மூலம் இராணுவத்தினையும் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்ட்டு வரிசை அடித்து நிமித்துறார் ராகுல்.
सर, स्पीकर सर, जैसे एकलव्य ने प्रैक्टिस की थी, वैसे ही हिंदुस्तान के युवा सुबह उठकर 4 बजे उठकर अलग अलग एग्जाम्स की तैयारी करते हैं। आपने देखा होगा, पहले हजारों युवा सुबह उठकर रनिंग करते थे, वेट ट्रेनिंग करते थे आर्मी में जाने के लिए। जब आपने अग्निवीर लागू किया तो आपने उन युवाओं की उंगली काटी। जब आप पेपर लीक कराते हो, 70 बार आपने पेपर लीक करवाया है, तब आप हिंदुस्तान के युवाओं के अंगूठा काटते हो।
இவர் என்ன தான் கத்தி என்ன தான் பிரச்சனை பண்ணாலும் சரி, இந்த பாசிசவாதிகள் இவிஎம்மை வச்சு ஜெயிச்சு வந்துடுறாங்க கோல்மால் பண்ணி. அதனால் முதல்ல ராகுல் காந்தி செய்ய வேண்டியது இவிஎம்முக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும். இப்போ ஏற்கனவே நடந்துகிட்ருக்குது. அதை வந்து இவருடைய தலைமையில் மேலும் வீறு கொண்டு எழணும். இந்த இவிஎம் தடை செஞ்சால் தான் மோடி அமித்ஷாவும் வீட்டுக்கு போவாங்க. இல்லைனாக்க அவர்கள் இறக்கும் வரைக்கும் அவர்கள் தான் ஆட்சியில் இருக்க போகிறாங்க. இந்த நாடு நாசமாக போகும். அதுதான் இவர்கள் தலைமையில் இருந்துச்சுனாக்க நம்ம நாடு இவ்வளோ முன்னேற்றத்தோடு இருக்கக்கூடிய இந்த நாடு நாசமாக போகும். ராகுல் காந்தி மிக கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்தில்.